Natrinai யின் குறள் தரும் அமுதத்திற்காக காரைக்கால் ரம்யா. இன்றைய குறள் அதிகாரம் கல்வி, குறள் எண் 400. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இப்போ பொன் பொருள் எதுவா இருந்தாலும் சரி, தங்கமா இருந்தாலும் சரி, வைரமா இருந்தாலும் சரி, வைடூரியமா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா பெரிய மாளிகை இல்ல அரண்மனை, பத்திரம், அப்புறம் காசு பணம் எதுவா இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல செல்வம் கிடையாது. வேற என்னவா, கல்விதான் வந்து நல்ல செல்வம். கல்வி கற்றவனுக்கு வந்து கல்விதான் நல்ல செல்வம். நம்ம இப்ப வச்சிருக்க எல்லா செல்வமுமே வந்து ஒரு நிலநடுக்கம் இல்ல ஒரு சுனாமி அதெல்லாம் வந்ததுன்னா அழிஞ்சு போயிடும். அதெல்லாம் நிலையான செல்வம் கிடையாது. வேற என்ன செல்வம் தான் அழிக்க முடியாதான்? எந்த இயற்கை இடர்பாடுகளாலும் செயற்கை இடர்பாடுகள் எதுவா இருந்தாலும் வந்து எதை அழிக்க முடியாதுன்னா கல்வியை தான் அழிக்க முடியாது. அதனால கல்வியை தவிர உள்ள மற்ற செல்வங்கள் எல்லாம் அழிஞ்சு போகக்கூடியவை. கல்வி மட்டும்தான் அழிக்க முடியாத நல்ல சொத்து. அப்ப கல்வி கற்றவனுக்கு அந்த கல்விதான் சொத்து, பாக்கி எல்லாம் வெறும் குப்பை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். என்ன குறள்? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. நன்றி, வணக்கம்.